ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 405. ஓம் ஞானித்யாத்மைவ நிச்சயாய நமக. ஆத்மாவே பிரம்மன் என்று திடமாக உணர்ந்தவருக்கு நமஸ்காரம். நான் என்பது எது என்று விசாரம் செய்து அது என்னுடையது என்று சொல்லிக்கொள்ளும் காணப்படும் உடலோ மனமோ புத்தியோ அல்ல, அது என்றும் அழிவற்ற ஆத்மா என்பது என்ற ஞானத்தை பெறுவதே ஒரு ஆன்மீக சாதகனுடைய குறிக்கோள். அந்த லட்சியத்தை அடைந்து விட்டவர் ஞானி. அத்தகைய ஞானியை அண்டி அவரை வணங்கி அவருக்கு சேவை செய்து அவரை மீண்டும் மீண்டும் கேள்விகள் கேட்பதால் ஏற்கனவே ஞானத்தை பெற்றுவிட்ட தத்துவத்தை உணர்ந்தவர் உனக்கு ஞானத்தை அளிப்பார் என ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில் கூறுகிறார். பகவத்கீதை 4வது அத்தியாயத்தில் வரும் இந்த 34வது ஸ்லோகம் மிக முக்கியமானதாக பாபாவின் பக்தர்களால் கருதப்படுகிறது. நானோ சந்தர்கரிடம் பாபா இந்த ஸ்லோகத்துக்கு விரிவான விளக்கம் அளித்தார். பாபா தம்மிடம் ஆன்மீக ஞானம் பெற தகுதி பெற்ற பக்தர்களுக்கு இதை உபதேசித்தார். தத்வமசி, அதாவது நீயேதான் அது என்ற மகா வாக்கியத்தின் உண்மையை உணர்ந்தவர் பாபா. அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மன் என்ற மகா வாக்கியத்தின் ஞானத்தை பெற்றவர் சத்குரு சாய் பாபா. ஸ்லோகம் 406. ஓம் ஞானேஸ்வரி படத்தேவ பிரதிபந்த நிவாரகாய நமக. தேவ் என்பவருக்கு ஞானேஸ்வரி என்ற நூலை பாராயணம் செய்வதில் ஏற்பட்ட தடைகளை அகற்றியவருக்கு நமஸ்காரம். ஞானேஸ்வரி என்பது மகாராஷ்டிராவில் தோன்றிய மகான்களில் முதன்மையானவராக சந்த ஞானதேவர் பகவத்கீதைக்கு மராத்தி மொழியில் எழுதிய விரிவான விளக்க நூல். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடைய மராத்தியர்கள் இந்நூலை சிரத்தையுடன் பாராயணம் செய்வார்கள். ஸ்ரீ சாயி பாபாவும் பலரையும் இந்நூலை பாராயணம் செய்ய போதித்துள்ளார். பாபாவின் சிறந்த பக்தர்களில் ஒருவான விஸ்வநாத் தேவ் என்பவர் எப்போது இந்த நூலை பாராயணம் செய்ய தொடங்கினாலும் ஏதாவது தடங்கல்கள் வந்து தடை ஏற்பட்டது.
பாபாவிடம் அனுகிரகம் பெற்றுவிட்டால் தடை இருக்காது என்று தீர்மானித்த தேவ் புத்தகத்தின் ஒரு பிரதியை தட்சிணையுடன் பாபாவிடம் கொடுத்து அவரை வேண்டிக் கொண்டார். பாபாவின் சக்திகள் பற்றி மற்றொரு பக்தருடன் கேட்டுக்கொண்டிருந்ததை அறிந்த பாபா அவரிடம் முதலில் கடுமையாக நடந்து கொண்டு விட்டு பின்னர், நீ தங்கி இருக்கும் விடுதியிலேயே தினமும் காலையில் பாராயணம் செய், நான் சிறந்த ஜரிகை துப்பட்டாவை அளிக்கவிருக்கையில் ஒரு கந்தலை ஏன் திருட வேண்டும் என கூறி ஆசிர்வதித்தார். பாபாவிடம் நேரடியாக அனுபவம் பெறுவது ஜரிகை துப்பட்டா, வேறு ஒருவரிடம் கேட்டு அறிவது கந்தல். தேவ் பாராயணம் செய்வதில் ஏற்பட்டு வந்த தடை நீக்கப்பட்டது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.